ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்தாராம். அந்த பெரியவர் ரொம்ப புத்திசாலியாம். அந்த பெரியவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்களாம். அந்த இரண்டு மகன்களுமே ரொம்ப சோம்பேறியாம். எவ்வளவோ உழை அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியும் அவங்க ரெண்டு பேரும் கேட்கலையாம். ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சாம். இனிமேலாவது நல்லா உழைங்க, நிழலில் போய் நிழலில் வா அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன உடனேவே அவர் இறந்துட்டாராம். அப்பாவோட இறப்பை நினச்சி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். நிழலில் போய் நிழலில் வா அப்படின்றதுக்கு அர்த்தம் தெரியாமல் பந்தல் போடுறவங்களை கூப்பிட்டு வீடு பூரா பந்தல் போட்டு நிழல்லையே வாழ்ந்தாங்களாம். பணம் எல்லாம் செலவாச்சாம். அப்பா சொன்னபடியே பணம் எல்லாம் கரையுதே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நினச்சாங்களாம். ஊர் பெரியவங்க கிட்ட நிழலில் போய் நிழலில் வா அப்படின்றதுக்கு அர்த்தம் கேட்டாங்களாம். அதுக்கு அவங்களும், முட்டாள்களே, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வயலுக்கு போய் சூரியன் மறையிற வரைக்கும் நல்லா உழைக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறமா தான் அவங்க அவங்க அப்பாவுடைய அறிவுரையை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டாங்களாம்.